தெரிந்து கொள்வோம். திருக்கழுக்குன்றம் மலையில் உள்ள கோயிலில் இருக்கும் தெய்வத்திற்கு வேதகிரீஸ்வரர் என்பது பெயர். இங்குள்ள இந்த லிங்கத்தின் மீது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை இடி விழும். ஆனால் எந்த சேதமும் கிடையாது. இதனை இடிமுழக்க பூஜை என்பர். இந்திரனே சிவனுக்கு பூஜை செய்வதாக புராணம் கூறுகின்றது. சோழசிங்கபுரத்தில் யோகஞான நிலையில் ஆஞ்சநேயர் காட்சி தருகிறார். இதுபோன்ற யோகா ஆஞ்சநேயரை வேறு எங்கும் காண முடியாது. சிரகிரி என்னும் சென்னிமலையில் உள்ள முருகன் கோவிலில் தயிர் புளிப்பதில்லை என்பது பெரும் அதிசயம். மேலும் இங்கு முருகன் பார்வைக்கு முன் காக்கைகள் வராது, வந்தால் எரிந்து போகும் என்று கூறுகின்றார்கள். பொதுவாக பெருமாள் தான் பள்ளி கொண்ட நிலையில் இருப்பார். ஆனால் திருப்பதிக்கும் சென்னைக்கும் நடுவே ஊத்துக்கோட்டை அருகில் சுருட்டுப்பள்ளி என்னும் இடத்தில் சிவன் கோயில் உள்ளது. இங்கு சிவன் பள்ளி கொண்டிருக்கின்றார். எனவே இவர் பள்ளிகொண்டேஸ்வரர் என போற்றி வழங்கப்படுகிறார்கள்.